Hi, welcome to AH Fashion Academy. நம்ம இன்றைக்கி class3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேசிக் செயின் ஸ்டிச். நம்ம இதுக்கு நாளைக்கு முன்னாடி ஃப்ரேம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ஃப்ரேமில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ தான் நம்ம ஸ்டிச்சுக்குள்ளேயே போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து த்ரெட் நீடில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜரி த்ரெட் எடுத்துக்கோங்க. ஜரி த்ரெட்டை இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா நாட் போட்டுக்கோங்க. நார்மல் தையல் மிஷின் நூலை நீங்கள் நாட் போடுவீங்கள்ல, அதேமாரி தான். அதேமாரி நல்லா ஒரு 3-4 வாட்டி இப்படி சுருட்டி சுருட்டி அப்படி நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய நாட்டாக போட்டுக்கோங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இது எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ வந்து உங்களுடைய 4 விரல், இப்போ 5 விரல் இருக்குல்ல, 5 விரலில் இந்த இதில் நீங்கள் 4 விரல் இது இருக்குது பார்த்தீங்களா? 4 விரலில் நடு விரல் இருக்குல்ல, இந்த நடு விரலில் இந்த நாட்டை பிடிச்சிக்கணும். கட்டை விரலை வச்சு பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரல்லேருந்து கீழேந்து மேலே த்ரெட்டை எடுத்து திரும்பி கட்டை விரலால் பிடிச்சிக்கணும், ஓகேங்களா? இப்போ திரும்பி வேணால் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறேன், ஆள்காட்டி விரல்லேருந்து இழுத்து மேலேருந்து த்ரெட்டை எடுத்து கட்டை விரலால் டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்போ இதை எப்படி பார்க்குவோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ரேமுக்கு கீழே கை போயிடுமா, போனதுக்கப்புறம் நம்ம மேலேருந்து இப்படி நீடில் நம்ம விட்டு இப்படி எடுப்போம்ல, இப்படி எடுக்கும் போது இப்படி தான் நம்ம வந்து எடுக்கும். இப்போ இதை நம்ம லூஸாக விட்டோன்னா என்ன ஆகும், டோட்டலாக கழண்டு வந்துடும், ஓகேங்களா? அதனால் இப்படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்து இப்படி கரெக்டாக இப்படி தான் நம்ம செய்வோம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்படி நெட் த்ரெட் இது நீடில் இருக்குல்ல, அதை வந்து உங்களுக்கு ஆப்போசிட்ஸ் வச்சு, நீங்கள் உட்காந்துருக்க ஆப்போசிட் சைடு வச்சு இப்போ வந்து த்ரெட்டை மாட்டி இப்படி இழுத்தீங்க அப்படின்னா, இப்போ நாட்டை அப்படி இழுத்தோன்னா நாட்டை அதில் என்ன ஆயிடுச்சு, ஃபிட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு குத்தி இப்படி தான் வந்து செய்ய போகிறோம். குத்திட்டு த்ரெட்டை மாட்டி இப்படி விட்டு விட்டு தான் செஞ்சால் தான் செயின் ஸ்டிச் வந்து உங்களுக்கு வரும். இப்போ குத்துனேன்னா நீடில் த்ரெட்டை மாட்டி விட்டேன், ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி எடுக்கிறேன்னா இது எப்படி உங்களுக்கு ஃப்ரேமுக்கு மேலே செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லி காட்டுறேன். இப்போ நீடில் எடுத்தாச்சு. நீடில் ஆப்போசிட் சைடு நான் வச்சுருக்கேன், தெரியுதா? ஆப்போசிட் சைடு வச்சா மாரி வச்சு இப்போ நீடில் இன்செர்ட் பண்ணி இப்போ த்ரெட்டை மாட்டி விட்டு இழுத்தீங்க அப்படின்னா, அப்படி இழுத்தா என்ன ஆகுது, நாட்டு அங்கே கரெக்டாக பிடிச்சிக்குதா? திரும்பியும் குத்தி ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செயின் ஸ்டிச்சு விழுந்துருச்சா? இப்போ அதேமாரியே செஞ்சுக்கிட்டே வாங்க. குத்தி ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இதை செய்யும் போது சொல்லிக்கிட்டே செய்யுங்க.
அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக மெமரி ஆகும். எப்படி ஆப்போசிட் சைட் குத்திட்டு த்ரெட்டை மாட்டி விட்டு ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா செயின் ஸ்டிச்சு விழுந்துடும். ஓகேங்களா? ஏன் செயின் ஸ்டிச்சு தான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பேசிக்கே. ஓகேங்களா? முக்கால்வாசி ஸ்டிச்சே இந்த செயின் ஸ்டிச்சை வச்சு தான் வரும். இப்போ காட்டுறேன்ன இந்த ஆப்போசிட் சைடு தான் வந்து நம்ம இப்படி இப்படி போடும் போகும்போது இப்போ த்ரெட்டில் மாட்டும் போது என்ன ஆகுது, கலராமல் வருதா? இதில் தான் நமக்கு வந்து செயின் ஸ்டிச்சு விழும். குத்திட்டு ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி இழுக்கணும். ஓகேங்களா? கீழேயும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், மேலேயும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக ஸ்டிச்சு வரும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ செயின் ஸ்டிச்சு போட்டு முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், கடைசியாக எண்ணாட் கொடுப்போம். இப்போதைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சு பழகிக்கோங்க, உங்களுக்கு அப்புறமா எண்ணாட் சொல்லித்தரேன். இப்போ ஃப்ரேமுக்கு கீழேருந்து இப்போ நீடில் மேலே விட்டாச்சா, விட்டோன்னா அதில் த்ரெட்டை இப்போ என்ன பண்ணுவோம், மாட்டி இப்போ இழுத்துருங்க. ஓகேங்களா? த்ரெட்டை அதில் மாட்டி விட்டு இழுத்திங்கன்னா இப்போதைக்கு இது வந்து ஒரு நாட் மாரி தான், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்காது, கலண்டுக்கும். இப்போதைக்கு நீங்கள் செயின் ஸ்டிச்சு கற்றுக்கும் போது இதுவும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாரி இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு சில்க் த்ரெட்டில் எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ சில்க் த்ரெட்டை இப்போ ரெண்டு ஸ்டாண்ட்ஸாக அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக நாட் போட்டோம்ல, அதேமாரியே இப்போ நாட் போட்டு கொடுத்துக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், நாட் போட்டோம்ல, அந்த நாட் போட்ட மாரி இதையும் நாட் போட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி நாட் போட்டு எடுத்துகிட்டு அதேமாரி தான் இப்போ சரி த்ரெட் வச்சு போட்டோம்ல, அதேமாரி தான் இப்போ நீங்கள் வந்து நீடில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஆப்போசிட் சைடு, இதோட ஆப்போசிட் சைடு பார்த்தா மாரி இது காட்டுறேன் பாருங்கள். இது ஆப்போசிட் சைடு இருக்கா மாரி பார்த்து இப்படி குத்திட்டு த்ரெட்டை கீழேருந்து மாட்டி விட்டு இழுத்தீங்க அப்படின்னா கீழே நாட்டு கரெக்டாக நின்றுக்குமா. அதுக்கப்புறம் இழுத்துட்டு திரும்பியும் குத்தி த்ரெட்டை மாட்டி விட்டு ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா வந்துடும். ஓகேங்களா? இந்த கிளாஸில் ஏதாவது டவுட்டு இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அதேமாரி ஸ்டிச் போட்டுக்கிட்டே வாங்க. சில்க் த்ரெட்டை பொறுத்த வரையும் பிரியும், கொஞ்சம் கட்டாகும். அதனால் பார்த்து ரொம்ப கீழே ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா மேலே ஒழுங்காக இதாகாமல் டக்குன்னு விட்டுடும். அதனால் பார்த்து செஞ்சுக்கிட்டே வாங்க.
இப்போ என்ன பண்ண போகிறோம், நாட் போட மாட்டோம். ஃப்ரேம்க்கு கீழே இருந்து நீடில் மேலே விட்டு அதில் த்ரெட்டை மாட்டி விட்டுட்டு கீழே இழுக்க போகிறீங்க. ஓகேவா? இப்போ இது பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இன்னும் என்னென்ன ஷேப்லலாம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கிறத நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்பைரலில் நீங்கள் போட்டு பார்க்க போகிறீங்க. ஓகேவா? ஸ்பைரலில் இது வந்து ஸ்கொயர் ஸ்பைரல், இதில் போட்டு பார்க்க போகிறீங்க. இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு டிசைன். ரெண்டாவது ரவுண்ட் ஸ்பைரல். ஓகேங்களா? ரவுண்ட் ஸ்பைரலில் போட்டு பார்க்க போகிறீங்க. தேர்டு என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப். ட்ரையாங்கிள் ஷேப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஃபோர்த்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெக்டாங்கிள் ஷேப். இப்போ என்ன பண்ண போகிறீங்க, ஃபோர்த்து உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ஃபிஃப்த்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஹார்ட்டு ஷேப். ஹார்ட் ஷேப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. இப்போ 1 2 3 4 5 இந்த 5 டிசைன்லேயும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இதில் வந்து இந்த 3 4 எட்ஜஸ்லாம் வருதுல்ல, அந்த ஷார்ப்னஸ் அதெல்லாம் எப்படி கொண்டு வருதுன்னு உங்களுக்கு நான் இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு காட்டுறேன். ஓகேவா? இப்போ ஒரு நார்மல் எட்ஜஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி நாட் போட்டுட்டு இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே not fit ஆகிடுதா? இப்போ நார்மல் செயின் ஸ்டிச் மாதிரி இப்படி குத்தி ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செயின் ஸ்டிச் வருதா? குத்திட்டு ரைட் சைடு ரொட்டேட் பண்ணி எடுங்க. இப்படி தான்.
இப்போ அந்த எட்ஜ் வருதில்ல, அந்த எட்ஜஸில் இப்படி போட்டுகிட்டே வரீங்கள்ல, அதுக்கும் ஆப்போசிட் சைடு இப்படி குத்தி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ அப்படி தான் நீங்கள் எல்லாவோட எட்ஜஸ்லேயும் நீங்கள் வந்து அந்த கரெக்டாக அந்த ஷார்ப்னஸை கொண்டு வரணும். நீங்கள் போட்டுட்டு வர இதில் ஆப்போசிட் சைடு குத்தி இப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் வந்துடும். நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா அது அப்படியே ரவுண்ட் ஷேப் மாரியே மாறிடும். ஓகேங்களா? அதேமாரி தான் இந்த எட்ஜஸ்லேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம், குத்திட்டு அதுக்கும் ஆப்போசிட் சைடு குத்தி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் வந்துடுது. ஓகேங்களா? இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்கள்ல, இதில் வந்து உங்களுக்கு நான் என்னாட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ போட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, மேலேருந்து கீழே இழுத்து விட்டுட்டு அந்த அந்த பேக் சைடில் வந்து அது ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு லைட்டாக க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் நான் உங்களுக்கு நான் சொன்ன மாரி உங்களுக்கு நான் நாட் சொல்லி கொடுத்துருவேன். ஓகேங்களா? இப்போதைக்கு இதை மட்டும் போட்டு கீழே அந்த நூலை விட்டு இழுக்கிறீங்கள்ல, அதை அப்படியே கிளாத்தோட என்ன பண்ணிடுங்க, க்ளூ போட்டு ஃபேப்ரிக் க்ளூ இருக்குல்ல அதை வச்சு ஒட்டி விட்ருங்க. இப்போ நான் இதில் நாட் போட்டிருக்கேன், நீங்கள் இப்போதைக்கு ட்ரை பண்ண வேணாம். சரிங்களா? இப்போ என்ன போட்டாச்சா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த 5 ஷேப்லேயும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வந்து பிக் அனுப்ப போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளோட கிளாஸில் உங்களுக்கு சேர விருப்பமாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு போட்டுக்கோங்க. இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் இது டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.